ஹலோ ஹலோ
சொல்லுங்கள் சார்.
அண்ணா, ரொம்ப சாரி டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு. சென்னையிலேருந்து கூப்பிட்றேன் நான், ட்ராவல்ஸ்லேருந்து.
சரி,
ஹலோ.
சொல்லுங்கள் சார்.
நமக்கு தெரிஞ்சவங்க வந்து தேனி பஸ் ஸ்டாண்டில் இறங்கிருக்காங்க. ஒரு தனி சிங்கிள் லேடி அவங்க.
ம்
இன்னொரு வண்டி அவங்கள பிக்கப் பண்ண வரத்துக்கு 7 மணி. நாங்கள் தான் வந்துட்டு இருக்கோம். 7 மணி ஆகும்.
ம்
ஒரு 3 மணி நேரம் அவங்க பிக்கப் பண்ணி நம்ம ஹோல்ட் பண்ணி வைக்கணும் ஒரு காரில். ஏன்னா தனி லேடி நின்றுன்னு இருக்காங்க ரோட்டில்.
ம்
அது ரொம்ப சேஃப் இல்லைல்ல, அதனால அது எவ்வளோ ஆகும் சொல்லுங்கள். ஒரு வண்டி உடனே அனுப்பணும், ரொம்ப அர்ஜென்ட்டு. நான் சென்னை ட்ராவல்ஸ்லேருந்து நாங்கள் கூப்பிட்றோம். நான் வந்துட்டு இருக்கோம் நாங்கள் அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு.
ம்.
நான் ரொம்ப ஏர்லியாக வந்துட்டாங்க.
அது மாதிரி பக்கத்தில் யாரும் போகிறாங்களா என்னன்னு தெரியல.
யாருங்க?
பக்கத்தில் யார் அப்படி போகிறாங்களான்னு தெரியல. நம்மளுக்கு கொஞ்சம் தூரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து.
அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் அவங்கள பிக்கப் பண்ணி கொஞ்சம் ஏசி போட்டு ஒரு காமன் ஏரியாவில் எங்கேயா நிற்க வச்சா போதுங்க. கொஞ்சம் சேஃப்டிக்காக சொல்கிற, லேடி தனியாக வந்து நிற்கிறாங்க.
ம்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா ப்ளீஸ்?
இல்லை, ஸ்டாண்டிங் ஏசி வெயிட் போட்டு வெயிட் பண்ணால் எவ்வளோ வாடகை ஆகும்?
இல்லைங்க, புரியல.
ஸ்டாண்டிங் ஏசி போட்டு வாங்க வெயிட் பண்ணால் எவ்வளோ ஏசி வாங்க, எவ்வளோ வாங்குறதுன்னு அது மாதிரி பண்ணுறது கஷ்டம்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்களேன், நான் அது போட்டுடுறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எனக்கு அவங்க சேஃப்டி தாங்க முக்கியம்.
ம்.
ஒரு பஸ் ஸ்டாண்ட் கிட்டே எங்கேயா நிற்க வச்சுட்டு வண்டி காமனாக ஏசி போட்டு, ஏன்னா அவங்க தனியாக நிற்கிறது எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நாங்கள் கரெக்டாக ஒரு 7 மணிக்கு வந்துடுவோம்.
ஒன்றும் இஷ்யூ இல்லை சார். அந்த அங்கே போயிட்டு பஸ் மதுரை பஸ் ஏறுற இடத்துல எந்த இடத்துல இருக்காங்க?
அவங்க வந்து அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் வெளில நிற்கிறாங்க.
அங்கேயே நிற்கிறாங்களா?
ஆ,
ம். சரி.
கொஞ்சம் உடனே போக முடியுமா சார்? ரேட் என்ன இருந்தாலும் பார்த்து பேசிக்கலாம். கொஞ்சம் எனக்கு ஒரு ஒரு நிமிஷமும் ரொம்ப லேட்டாக வந்தால் பயமாக இருக்குது சார்.
ம். சரிங்க. ஆ.
ஒருத்தர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன், அவர் தூங்கிட்டார் போல இருக்கு.
ம் ம்
ஃபோனே எடுக்கல. கிட்டத்தட்ட 50 ஃபோன் அடிச்சிட்டேன். அப்புறம் தான் நான் இப்போ திருப்பி வேறு நம்பரை கூகுளில் பார்த்து எடுத்து அடிக்கிறேன்.
ம்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்குமா?
பார்க்குறேன் சார்.
போக முடியுமாண்ணா? நீங்கள் கொஞ்சம் கிளம்பி போனீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். நான் தான் வந்துட்டுருக்கேன்.
ம்.
ஹலோ, நான் தான் வந்துட்டுருக்கேன்.
ஆ, சொல்லுங்கள்.
7 மணிக்கு நான் அங்கே வந்துடுறேன். வந்துட்டு உங்களை பார்த்துட்டு அந்த அமௌண்ட் நான் கொடுத்துட்டு அவங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
இல்லை, அது சரி. இப்போ ஸ்டாண்டிங் ஏசி போட்டு வெயிட் பண்ணுறது இதாக இருக்கும்.
ஸ்டாண்டிங் ஏசி கூட முக்கியம் இல்லைண்ணா எனக்கு.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் காத்தோட்டமாக ஒரு பகுதியில் அவங்க அந்த காரில் உட்காந்துதான் எனக்கு சேஃபுன்னு நான் நினச்சிக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. சேஃப்டிக்கு தான் இவ்வளோ தூரம் கேட்குறேன். ஏசி போடணுங்கிறது அவ்வளோ முக்கியம் இல்லை.
ம்.
கதவை திறந்த கூட கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஏசி போட்டு அப்புறம் கதவை திறந்த கூட வச்சுக்கலாம்.
ம்.
ஒன்றும் அப்படி இல்லை, எனக்கு ஏசி போடணும், சேஃப்டி தான் முக்கியம்.
சரி. சரிங்க, இந்த
அவங்க பஸ் அந்த பஸ்ஸு நிறுத்திட்டு ஹாஸ்பிட்டல் வெளில ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க, அதுதான் எனக்கு பயமாக இருக்குது.
ம்.
அது உடனே போக முடியுங்களா?
ஆ சரிங்க.
ரேட்லாம் பேசிக்கலாங்க, நானே வந்து கரெக்டாக ஒரு 6:45 7 மணிக்கு வந்துடுவேன். அது என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
கொஞ்சம் நீங்கள் உடனே போக முடியுமாண்ணே?
ஆ சரிங்க.
எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணா நீங்கள் போய் சேர்கிறதுக்கு?
ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே வாங்க.
சரிங்க, கொஞ்சம் உடனே போயிடுங்க ப்ளீஸ், தாமதம் இல்லாமல்.
ம். சரி.
Thank you.
அம்மா தாய்மாரே ஆபத்தில் விட மாட்டேன். அம்மா தாய்மாரே ஆபத்தில் விட மாட்டேன். வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்கே பசி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம்.